அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக. பேரன்புமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் ரமலானுடைய அனைத்து நாட்களும் புனித நோன்புகளை நோற்று முடித்த பின்னால் இன்றைய நாள் புனிதமிக்க ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் தினத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இலங்கை முஸ்லீம்கள் மிக நிம்மதியாகவும் பல சந்தர்ப்பங்களில் சந்தோஷமாகவும் சந்தித்த ஒரு நோன்பு மாதமாக நாம் கடந்து வந்த இந்த ரமலானுடைய மாதம் அமைந்திருக்கிறது. இதற்கு முன்னால் நாம் சந்தித்த பல பெருநாட்களை நாம் எடுத்துக்கொண்டால் தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு விதமான பிரச்சனைகளை இந்த சமூகம் ஒவ்வொரு வருடங்களும் சந்தித்து வந்த நேரத்தில் இந்த வருடம் இறைவனுடைய அருள் காரணமாக அப்படியான ஒரு நிலையை நாம் சந்திக்கவில்லை. பொதுவாகவே நாம் எந்த ஒரு கஷ்டத்தை, துன்பத்தை, துயரத்தை சந்தித்தாலும் என்ன நினைச்சுக்கிறோம் கேட்டா, நம்மை படைத்த ரப்பு நம்மை சோதிக்கிறான், கண்டிப்பாக இவை அத்தனைக்கும் நமக்கு விமோசனம் கிடைக்கும், தீர்வு கிடைக்கும், மிக தொலைவில் அல்ல மிக நெருக்கத்தில் கிடைக்கும் என்கிற ஆழ்ந்த நம்பிக்கை நாம் அத்தனை பேரும் கொண்டிருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பிரச்சாரம் செய்கிற ஆரம்ப காலகட்டம் மிக கொடுமையான மிக கடுமையான காலகட்டமாக அது இருந்தது. யாரும் அந்த காலத்தை கற்பனை செய்து பார்க்க முடியாது. நம்ம உரையாற்றலாம், நீங்கள் கேட்கலாம், புத்தகங்களில் படிக்கலாம், ஆனால் அதை உணர முடியாது. ஏனென்றால் அப்படியான ஒரு காலகட்டம் இந்த உலகத்தில் இல்லை என்கிற அளவுக்கு நபிகள் நாயகமும் அவருடைய தோழர்களும் கடுமையாக கஷ்டப்படுத்தப்பட்ட காலகட்டமாக அது இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவினுடைய நிழலிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நாம் எவ்வளவு கஷ்டங்களை பட்டு கொண்டிருக்கிறோம், இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் விமோசனம் கிடைக்கும் விதமாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் உதவி தேடக்கூடாதா? எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், அதனால அல்லாஹ்ட்ட உதவி கேளுங்களே அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஹப்பாபே, இன்னைக்கு நீங்க வந்து இந்த கஷ்டத்தை சுமக்க முடியாது, தாங்க முடியாதுன்னு அல்லாஹ்விடத்துல துஆ கேளுங்கன்னு சொல்றீல்ல, ஆனால் உங்களுக்கு முன் சென்றவர்கள் எப்படியெல்லாம் சோதிக்கப்பட்டார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு செய்தியை சொல்ல வர்றாங்க ரசூலுல்லாஹ். அந்த செய்தியை சொல்றது யார்கிட்டன்னு கேட்டா ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலும் அன்றைக்கு மக்காவில் இருந்த தோழர்களிடத்திலும். அந்த மக்காவில பட்ட கஷ்டத்தையே நமக்கு கற்பனை பண்ண முடியல. ஆனா ரசூலுல்லாஹ் அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு கஷ்டத்தை சொல்லி காட்டுகிறார்கள். என்ன கஷ்டம்? உங்களுக்கு முன் சென்றவர்கள் கழுத்தளவுக்கு பூமியிலே புதைக்கப்பட்டார்கள், ரம்பத்தை கொண்டு அறுக்கப்பட்டார்கள், இரண்டாக பிளக்கப்பட்டார்கள், இப்படியெல்லாம் அவர்களுடைய முதுகுகளில் இரும்பு சீப்புகளை வைத்து வாரினார்கள், சதைகளை பீத்துக் கொண்டு இரும்பு உள்ளே செல்லுகிற அளவுக்கு பாதிக்கப்பட்டார்கள். அப்போதெல்லாம் அவர்கள் இந்த கொள்கையை விட்டு விட்டு செல்லவில்லை, இஸ்லாத்தை விட்டு கொடுக்கவில்லை, நாங்கள் முஸ்லிம் இல்லை என்று கொள்கை மாறி செல்லவில்லை. அவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டார்களே, அந்த கஷ்டத்தை எல்லாம் ஹப்பாபே நீங்க இன்னும் படவே இல்லையே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த செய்தியை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக ஹப்பாபே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த மார்க்கம் பூரணப்படுத்தப்படும், இந்த மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு விமோசனம் கிடைக்கும். எதுவரைக்கும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வாகனத்தில் பயணம் செய்கிற ஒருவர் யமனிலே இருக்கக்கூடிய சன்ஆவில் இருந்து ஹதரமௌத் வரைக்கும் பயணம் செய்வார். உதாரணத்துக்கு ஒரு இடத்தை சொல்றாங்க, யமன்ல இருக்கிற சன்ஆவுல இருந்து ஹதரமௌத் வரைக்கும் பயணம் செய்வார். பயணம் செய்கிறவர் என்ன செய்வார் என்று சொன்னா, அல்லாஹுவை தவிர யாருக்கும் பயப்படாத ஒரு நிலை ஏற்படும். அப்படி ஒரு காலம் வரும். இப்ப நீங்க கஷ்டப்படுவீங்க, கொஞ்சம் பொறுத்துக்கிறீங்க, ஒரு நேரம் வரும் சன்ஆவுல இருந்து ஹதரமௌத் வரைக்கும் போவீங்க. ஏன்னா அவ்வளவு கொடுமையான பாலைவனத்துல அவ்வளவு பாதுகாப்பா எல்லாம் போக முடியாது. ஆனா அதுல நீங்க பாதுகாப்பாக போகிற ஒரு நிலை வரும். எதுக்கு பயப்படுவீங்க தெரியுமா? ஓநாய் வந்து ஆட்டை கடிச்சிருமோன்னு மட்டும்தான் பயப்படுவீங்க. ஓ ஆட்டை வந்து கள்ளங்களை எடுத்துருவானு கூட பயப்பட மாட்டீங்க. கள்ளன் இல்லாத காடையன் இல்லாத அவ்வளவு சுதந்திரமான பாதுகாப்பான ஒரு தேசம் உருவாகும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இதை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், ஆனால் நீங்க தான் அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் பொறுமையாகிறீங்க ஹப்பாபே, கொஞ்சம் பொறுத்தீங்கன்னா இதையெல்லாம் நாம தாண்டி போய்விடலாம் என்று ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்லி காட்டினார்கள். இதுல இருந்து நமக்கு தெரிகிற மிக அடிப்படையான நேர்த்தியான ஒரு செய்தி என்ன? நமக்கு கஷ்டம் வரும், துன்பம் வரும், துயரம் வரும், ஆனால் கொஞ்சம் பொறுக்கணும், அழகான பொறுமையாக இருக்கணும். அதை தாண்டி நாம் போகிற நேரம் நாம் எதிர்பார்க்க முடியாத மிகப்பெரிய சந்தோஷங்களை எல்லாம் நமக்கு அள்ளி தருவான். இன்னைக்கு பார்க்கிறோம், நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா பின்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு போய் பார்த்தாலும், அட 10வது வருஷத்துல முதல் வருஷம் இருக்குல்ல, இன்னைக்கு 10ன்னு வச்சா முதலாவது வருஷம் இருக்கும்ல, அதை நினைச்சு பாருங்க. அந்த பெருநாள்லையும் ஒன்றோ கிரீஸ் மனுஷன் இருப்பான். அதுக்கு பிறகு ஒரு 5வது நினைச்சு பார்த்தா ஜனாசா இருப்புன்னு இருப்பான். அதுக்கு பிறகு ஒன்று நினைச்சு பார்த்தா ஊடு ஊடா போய் தாக்கத்தை எடுத்ததும், கத்திரிக்காய் வெட்டுற கத்தியை எடுத்ததும், திறனையும் இருவையும் கூட்டிக்கிட்டு போனதும், என்ன பாடெல்லாம் படுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா அந்த நிலைகள் தணிந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் வர வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னது போல நாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். அப்படி பொறுமையாக இருந்ததன் விளைவாக இன்றைக்கு நாம் அதை சில சில சுதந்திரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால பல விஷயங்களில் பொறுமை காக்கும் போது இது போன்ற சந்தோஷங்களை ரஹ்மான் நமக்கு தருவான். அப்படியான ஒரு சந்தோஷமான ஒரு நாளிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த நாளை புனிதப்படுத்த வேண்டும், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும், உறவுகளோடு நெருங்க வேண்டும். யாரோடு நீங்கள் பகையாளிகளாக இருந்தால் அவர்களிடத்தில் சென்று மன்னிப்பு கேட்டு அவர்களோடு நெருங்கி உறவுகள் பாராட்டக்கூடியவர்களாக நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.